அன்புள்ளம் கொண்ட Amman Arul TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். நம்ம இப்ப எதை பத்தி பார்க்க போறோம்னா சனி பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த வருஷம் சனி பெயர்ச்சியானது பங்குனி மாசம் பதினாலாம் தேதி பெயர்ச்சி ஆகுது. அதாவது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயணிக்குது. இங்கிலீஷ்ல சொன்னா மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நைட்டு பத்து மணியை போல பெயர்ச்சி ஆகுது. இந்த பயிற்சி நடக்கிறதுனால பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் நல்லது விஷயங்கள் நடக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் பாதிக்கிற தன்மை நடக்க போகுது, இந்த பாதிப்புகளை எப்படி நம்ம நிவர்த்தி பண்ணிக்கலாம், எந்தெந்த ரூபத்துல எல்லாம் நம்ம பாதிப்புகளை பார்க்க போறோம், எந்தெந்த ரூபத்துல எல்லாம் நன்மைகளை பார்க்க போறோம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் போய் பார்ப்போம். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு அட்டமச்சனி அப்படின்னு நினைச்சு பயப்படவே வேண்டாம். நான் ஓப்பனாவே சொல்றேன், பயப்பட வேண்டாம். காரணம் என்னன்னா, ஆறாம் அதிபதி எட்டுக்கு போகும் போதில விபரீத ராஜயோகங்கிற ஒரு விதிப்படி இங்கே உங்களுக்கு வேலை செய்யும். எப்படி வேலை செய்யுங்கிறது தெரியாது. ஏன்னா விபரீத ராஜயோகங்கிறது ரெண்டரை வருஷம் நடக்க போற சனி பெயர்ச்சியில ஏதோ ஒரு மாசம், முப்பது மாசத்துல ஏதோ ஒரு மாசத்துல ஒரு நாள் உங்களுக்கு உங்களுக்கே தெரியாம மாறும். இப்ப ப்ரொமோஷன்ங்கிறது ரொம்ப வருஷத்துக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்போம், ஆனா ஒரு நாள்ல மாறுது இல்ல. அந்த தன்மையில உங்களுக்கு ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் இந்த வருடம் இந்த சனி பெயர்ச்சியானது நிச்சயம் கொடுக்கும். அட்டம சனி வந்துருச்சு, எல்லாம் பயப்படுற தன்மை கிடைக்கும், பயப்படுற மாதிரி சூழ்நிலை வரப்போது, நஷ்டப்படுத்த போது, நம்மளை அசிங்கப்படுத்த போது, ஆமா, இதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. நீங்க கஷ்டப்பட தயாரா இருந்தா உங்களுக்கு இந்த சனி பயிற்சியானது ஒரு சூப்பர் சனி பயிற்சி. எங்க லாக் ஆகுங்க தெரியுமா? உங்க பேச்சு மட்டும்தான். வார்த்தைகளை கவனமாக கையாள வேண்டிய ராசியினரா இந்த வருடம் ரொம்ப ரொம்ப முக்கியமா நான் சொல்ல போறது சிம்ம ராசியினருக்கு மட்டும்தான். வார்த்தைகளை ரொம்ப கவனமா கையாளணும். குடும்ப விஷயங்களை கவனமா பார்த்துக்கணும். குடும்ப பொறுப்புகள் அதிகமா உங்களுக்கு வரும். யாராவது குடும்பத்துல ஒரு வேலை சொல்றாங்களா, எடுத்தெறிஞ்சு பேச வேண்டாம். அமைதியா அந்த வேலையை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்க மனசுல என்ன தோணுதோ அதை பொறுமையா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். டக்கு புக்கு சடப்புடன்னு பேசுனீங்கன்னு வச்சுங்களேன், அது வேஸ்ட் ஆஃப் டைம். உங்களுக்கும் மனவேதனை, உங்களுக்கும் மனவேதனை. இந்த தேவையே இல்லை. அமைதியா ரிலாக்ஸா போனீங்கன்னா இந்த சிம்ம ராசியினருக்கு இந்த வருடம் மாதிரி எந்த சனி பெயர்ச்சியும் நடக்காது. அதே மாதிரி குழந்தைக்காண்டி வெயிட் பண்ற சிம்மராசினா இருந்தா சற்று பாதிப்பு தான். ராசிக்கு அஞ்சாம் இடத்தை சனி பகவான் பத்தாம் பார்வையா பார்க்கிறார்.
ஒரு கலக்கம் உண்டு. ஆனா குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு நான் சொல்ல காரணம் என்ன தெரியுமா? குரு பெயர்ச்சி நடக்கும். ராசிக்கு பதினோராம் இடத்துல இருந்து குரு பெயர்ச்சியை ஏழாம் பார்வையை அஞ்சாம் இடத்தை பாக்குற. கன்சீவ் ஆனாலும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா பார்த்துக்க வேண்டிய கவனம். எச்சரிக்கையா பார்த்துக்க தவறினால் உங்கள் கவனக்குறையினால் பாதிப்பு உங்களுக்கு மட்டுமே, அதனால் வேற யாருக்கோ பாதிப்பு இல்லை, உங்களுக்குத்தான் பாதிப்பு. கவனம் கவனம் கவனம். குழந்தை சார்ந்த விஷயத்தில் சிம்மராசியினர் கவனம். அதே மாதிரி லவ் பண்ணிட்டு இருக்கீங்களா, பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி பிரேக்கப் ஆனதுக்கு அப்புறம் திரும்ப எதுவும் லவ் செட் ஆகுமான்னு கேட்டா அதுக்கும் வாய்ப்பு அதிகம். ஏன் இந்த ரெண்டு தன்மையும் சொல்றேன்னா, பத்தாம் பார்வையா சனி பார்க்கும் போதெல்லாம் லவ் பிரேக்கப் ஆகும், ரெண்டு மாசத்துக்கு பிரேக்ல நிக்கும், நிச்சயம் எப்பேற்பட்டவங்களுக்கா இருந்தாலும் நிக்கும். அடுத்தது குரு பெயர்ச்சி ஆகி வந்ததுக்கு அப்புறம் போன லவ்வே திரும்பி வரலாம், இல்லாட்டி போன விஷயங்களே திரும்பி நமக்கு கிடைக்கும், இல்லாட்டி புதுசா ஏதாவது செட் ஆகும், அந்த மாதிரி தன்மையில அமையும். கணவன் மனைவியாக இருக்கும் பட்சத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். நான் தான் பெரியாள் நீ தான் பெரியாள்னு பேசிக்கவே வேண்டாம். எல்லாருமே இங்க பெரியாள் அப்படின்னு சொல்லிக்கலாம், இல்ல நீங்களே பெரியாள்னு கூட நம்ம விட்டு கொடுத்து, அதாவது சிம்மராசினர் விட்டு கொடுத்து போகலாம். ஏன் தெரியுமா? ஏழாம் அதிபதி எட்டுல போறார். ஆறாம் அதிபதி எட்டுல போறது எந்த அளவுக்கு விபரீத ராஜயோகம்னு நான் சொல்றேன்னா, ஏழாம் அதிபதி எட்டுக்கு போறது மிக மிக தவறு. நீங்க குடும்பத்தை கவனமா கையாளாக கையாளலைன்னா குடும்பம் உங்களை பிரிச்சிரும். கணவனா இருந்தால் மனைவி இருந்தால் கொஞ்சம் அனுசரிச்சு போங்க, மனைவியா இருந்தா கணவனிடம் கொஞ்சம் சற்று அனுசரிச்சு போங்க, தப்பு இல்லை. வாக்குவாதம் மீண்டுச்சுன்னா பெருசானுச்சுன்னா அது எங்கே கொண்டு போய் நிறுத்தும்? ஃபர்ஸ்ட் நாள் செவத்துக்குள்ள அடிச்சுக்குவீங்க. ஏன்னா சிம்மராசினர்ல கௌரவம் முக்கியம்ல, நாலு செவத்துக்குள்ள அடிச்சுக்குவீங்க. அப்புறம் பேரண்ட்ஸுக்கு போகும், ஒரு கட்டத்துக்கு மேல கோர்ட்டுக்கும் போகும். அந்த அளவுக்கு நம்ம போகணும்னு அவசியம் இல்லை. விட்டு கொடுத்து போனோம், அமைதியா இருப்போம். நமக்கு எட்டுல சனி ரெண்டாம் பாரத்தை பாக்குது, வாயை பாக்குது, நம்ம வாயால தான் பாதி பிரச்சனை. மோஸ்டா சிம்மராசினர் வாயாலே குடும்பத்தை கெடுத்துக்கிற நேரம் இது. தன் வாயாலே எல்லாத்தையும் கெடுத்துக்குவீங்க. பேச வேண்டாம், ரொம்ப பேச வேண்டாம், அமைதிக்கு வாங்க சிம்மராசினர். நம்ம பேசினாதான் அது நடக்குமா அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு வாங்க. மற்றபடி குழந்தை சார்ந்த அமைப்புகள் நல்லா இருக்கு, பாதிப்பு பெரிய அளவுல இருக்காது. காரணம் என்ன, குரு பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் குழந்தை பாதிப்பு இருக்காது அப்படின்னு சொல்றேன், வேற எதுவும் இல்லை. அதே மாதிரி வேலையாட்கள் மூலியமா நல்ல ஆரோ அனுகூலம், உங்களுக்கு நல்ல வேலையாட்கள் அமைப்பாங்க. எதுவும் வீடு கட்டணுங்கிற அமைப்புல யோசிக்கிறீங்களா, இந்த நேரத்துல ஸ்டெப் எடுங்க, உங்களுக்கு வீடு அமையும். ஏன் தெரியுமா? ஆறாம் அதிபதி எட்டுல நல்ல வேலையாட்கள், வேலையாட்கள் மூலியமா விபரீத ராஜயோகம் வேலை செய்யலாம்ல.
நல்லபடியா இருக்கலாம்ல. வேலையாட்கள் மூலியமா நிச்சயம் அனுகூலம் கிடைக்கும். அதே மாதிரி துப்புரவு பணியாளர்களா இருக்கீங்களா, உங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். பதவி உயர்வு கிடைக்கலாம். உங்களுக்கு பதவி உயர்வு இருக்கான்னு தெரியல, இல்லாட்டி சம்பள உயர்வு கிடைக்கலாம். பதவி உயர்வு இல்ல சம்பள உயர்வு, ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு அது தெரியாது. சம்பள உயர்வு கிடைக்கலாம். ஒரு நல்ல அனுகூலமான அமைப்பு துப்புரவு பணியாளர்களுக்கு இந்த வாட்டி உண்டு. அடிப்படை தொழிலாளிகளா இருக்கிறவங்களுக்கு உண்டு. சீருடை பணியாளர்களுக்கு நல்ல நேரம். சீருடை பணியாளர்களா இருக்கும், ஒரு ஃபேக்டரி இருக்கும், அந்த ஃபேக்டரியில நான் வேலை பார்க்குறேன் சார், எனக்கு என்ன சார் நல்லா இருக்குமான்னு கேட்டா நல்லா இருக்கும். ஒரு பதவி உயர்வு கிடைக்கும், இல்லை இன்கிரிமெண்ட் கிடைக்கும். எல்லா வகையிலையும் நல்ல தொழில் ரீதியா உங்களுக்கு நல்லா இருக்கும். சனி பத்தாம் பா மூணாம் பார்வையா பத்தாம் இடத்தை பார்த்தாலுமே தொழில் ரீதியா இது ஒரு அற்புதமான காலகட்டம் சிம்மராசினருக்கு. ஆனா குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது ரொம்ப சிரம வாழ்க்கையும். பணம் பணம் பணம்னு ஓடுற சிம்மராசினருக்கு நல்லா இருக்கும். ஆனா குடும்பம்னு ஓடுற சிம்மராசினர் எந்த அளவுக்கு அமைதியா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். அமைதியா இருந்த சிம்மராசினரா இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும், குடும்பம் நல்லா இருக்கும். இல்லையா பணம் பணம்னு ஓடுற சிம்மராசினரா பணம் கிடைக்கும், குடும்பம் நல்லா இருக்கும். அதே மாதிரி கோர்ட்ல வேலை பார்க்குற ஜட்ஜ் லாயர்ஸா இருந்தா உங்களுக்கு கிளைண்ட்ஸ் அதிகமா வருவாங்க. ஜனனகால ஜாதகத்தை எடுத்து பாருங்க, நல்லா இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நல்லா இருக்குங்களா. பாதிப்பா இருந்துச்சுன்னா பாதிப்பு தான். அதே மாதிரி டாக்டர்ஸ்க்கு ஒரு அற்புதமான காலகட்டம். டாக்டர் மருத்துவம் சார்ந்த துறையில நான் இருக்கேன், எனக்கு நல்லா இருக்குமான்னு கேட்டா உங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். ஏன்னா ஆறாம் அதிபதி எட்டுல எட்டுலங்கும் முதல்ல குடும்பத்தை பிரிஞ்சு வந்தாதான் நம்ம நல்ல டாக்டரே. ஒரு டாக்டர் எப்ப நல்ல டாக்டர்னு சொல்லுவாங்க தெரியுமா? குடும்பத்தை பிரிஞ்சு அவங்கள வந்து ஃபுல்லா பேஷண்ட்டுக்காகவே பார்க்கும்போது நல்ல டாக்டரும்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா மேக்சிமம் டாக்டர்ஸ் பேஷண்ட்ஸோட தான் இருப்பாங்களே. அந்த அந்த என்னோட மைண்ட் பார்வையில அப்படி இருக்கிறனால நான் அதை சொல்றேன். மற்றபடி பர்டிகுலரா இப்படிதான் அப்படின்னு சொல்லல. அடுத்தது காவல்துறையினர்ல இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கும் சூப்பரா இருக்கும். ஏன்னா அவங்க மேக்சிமம் குடும்பத்தோட ஒன்றி இருக்க மாட்டாங்க. குடும்பத்தை விட்டு தனியா வந்து ஆஹ் வேலை ஆஹ் உயரதிகாரிகள் சொல்றதை கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி போவாங்க. காவல்துறையில இருக்கிறவங்களுக்கு தான் சிம்மராசினருக்கு ஒரு அற்புதமான காலம். ஏன்னா கிரிமினல்ஸ்னால உங்களுக்கு யோகம். நீங்க பிடிக்க போற கிரிமினல்ஸால உங்களுக்கு யோகம். அதே மாதிரி பெரிய பெரிய கேஸ்லலாம் நீங்க இன்வால்வ் ஆவீங்க. அந்த கேஸ்லலாம் இன்வால்வ் ஆகும் போதுல புடிச்சிருவீங்க, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா பெரிய கேஸ்ல இன்வால்வ் ஆகும் போதுல அது எப்படி இருக்கும்? உங்களோட பெரிய ஆட்களோட மோதுறீங்க, வேலையே தூக்கலாம் சமயத்துல, இல்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். டிரான்ஸ்ஃபர் பண்ணா நமக்கு நல்ல நேரம். வேலையை தூக்குற மாதிரி போச்சுன்னா அங்கே சற்று கவனமா கையாளுங்க, அமைதியா போங்க, நிதானமா போங்க, தப்பு இல்லை. அதே மாதிரி அரசு அதிகாரத்துறையில இருக்கிறவங்க பொதுமக்களிடம் வார்த்தைகளை விடுவதற்கு முன் சற்று கவனமாக விடணும். அவங்களால உங்களுக்கு பதவி உயர்வோ எதுவும் கிடைக்க போறதில்லை. ஆனா அவங்கள அவங்களோட சப்போர்ட் இருந்துச்சுன்னா நம்மளோட பதவிக்கு எந்த ஆபத்தும் வராது. அதை நீங்க நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களோட மேலதிகாரிகள்கிட்ட பேசும்போதில மோஸ்டா பேசாதீங்க. அவங்க எது சொன்னாலும் சரி சரிங்க சார் அப்படின்னு போனீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு அற்புதமான சனி பெயர்ச்சி. ஆனா எதிர்த்து பேசும் போதில உங்களோட உயர் அதிகாரிகிட்ட எதிர்த்து பேசும் போதில ஒண்ணு அங்கிருந்து டிரான்ஸ்பர் ஆகிறதுக்கு தயாரா இருக்கணும், இல்லையா வேலையை விட்டு போறதுக்கு தயாரா இருக்கணும். ரெண்டுல எதுங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அது நீங்க தான் முடிவு பண்ணணும். இல்லாட்டி அது சூழ்நிலை பத்தாம போயிடும். மோஸ்டா நிறைய புரளிகள் உங்களை பத்தி பேசப்படும். தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்படுவீங்க. வருமானம் கைக்கு வர வேண்டிய பணம் வந்து பாதிக்கப்படும். என்னையா தொழில் நல்லா இருக்கும் வருமானம் நடக்காதுன்னா வரவுக்கும் செலவுக்கும் சரியா போயிடும் அப்படிங்கிறத சொல்றேன். உறவு ஒரு பக்கம் இருந்தா செலவு ஒரு பக்கம் கடுமையா இருக்கும். ஏன் தெரியுமா? ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கறனால கைக்கு வர வேண்டிய பணத்தையும் காலி பண்ணிடும். ஏதோ ஒரு ரூபத்துல செலவு தான். அதனாலதான் என்ன சொல்றேன், வீடு கட்டுறவங்களா இருந்தா கட்டலாம். திருமண அமைப்பு இருந்துச்சுன்னா நல்லா கேட்டுக்கோங்க, திருமண வயதினரா இருக்கும் பட்சத்தில் திருமணம் பண்றது தப்பே இல்லை. ஆனால் அவங்கள்ட்ட அமைதியா விட்டு கொடுத்து போக வேண்டியது உங்கள் கடமை. அதே மாதிரி ஏழாம் அதிபதி எட்டுல போது இந்த நேரத்துல திருமணம் பண்ணாதன்னு யாராவது ஜோசியர் சொன்னாங்கன்னா அதெல்லாம் பார்க்க வேண்டாம். ஜனன ஜாதகத்தை எடுங்க, அதை பாருங்க. ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் நீங்க திருமணம் செய்யலாம். அதெல்லாம் நீங்க காலதாமதப்படுத்த வேண்டாம். இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு வயசு ஆயிடுச்சுன்னா திருமணம் பண்ணலாம், அதை பத்தி ஒன்றும் தப்பு இல்லை. மற்றபடி தந்தையாருடைய உடல்நிலை கவனம், தாயாரோட உடல்நிலை தேறி வரும். பிள்ளைகள் விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. உயர்கல்வி படிக்கிறவங்க பெரிய லெவல்ல போகணும்னு நினைக்கிறவங்க கவனம். அதாவது நினைச்ச படிப்பு கிடைக்காது, இல்ல நினைச்ச படிச்சு படிப்பு கிடைச்சவங்களுக்கு படிச்ச படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்காது. உயர்கல்வியில இருந்தா நினைச்ச படிப்பு கிடைக்காது, இல்லையா படிச்ச படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்காது. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கன்ஃபியூஷன்ஸ்லாம் இருக்கு. காரணம் என்ன, எட்டாம் இடத்து சனி எல்லா ரோஜ யோகத்தையும் கொடுத்தாலும் அது வந்து கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் எல்லாத்துக்கும் ஒரு சனி பெயர்ச்சியாகனா எல்லாத்துக்கும் எல்லா விஷயத்துக்குமே கரெக்டா இருக்காது. ஒரு சில வேலைகளுக்கு கரெக்டா இருக்கும், ஒரு சில வேலைகள்ல பாதிப்பு இருக்கும். அது நீங்க தான் பாத்துக்கணும். சொத்து ரீதியா உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு இருக்கு, நல்ல ஒரு அனுகூலம் இருக்கு, வீடு கட்டலாம். திருமணம் சார்ந்த அமைப்புல கவனமா பாத்துக்கணும். அதே மாதிரி குடும்பம் சார்ந்த விஷயங்கள் கவனமா பாத்துக்கணும். லாபம் இருக்கு, கோல்டுல நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம் இந்த நேரத்துல. என்ன பொறுத்தவரை சிம்மராசினர் என்ன பண்ணலாம், என்கிட்ட பணம் நிறைய இருக்கு, நான் என்ன பண்ணலாம்னு கேட்டா கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணலாம். அதே மாதிரி எதிர்பாராத திடீர் ராஜயோகத்தால மிகப்பெரிய ஆளாவீங்க.
எல்லாம் உங்களுக்கு நல்ல குடும்ப ரீதியா தான் நீங்க எல்லா வகையிலையும் பார்த்துக்கணுமே ஒழிய மற்றபடி பெரிய அளவுல பாதிப்பு இருக்கு. சரியா? இப்ப நட்சத்திர ரீதியான பலன்கள் பார்ப்போம். மக நட்சத்திரம். நான் இந்த குடும்ப ரீதியா பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்து பெரிய அளவுல சிக்கல் வரும் அப்படின்னு சொன்னது பூரா அவங்களுக்கு தான். காரணம் என்னன்னா, நட்சத்திர அதிபதியான கேது உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல பயணிக்கிறார். அங்கே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் மைனஸ். ரெண்டாவது, இப்ப அந்த கேதுவை யாரு பார்க்க போறா? சனி பார்க்க போறார். வாய், முக்கியமா அந்த வாய் தான், வேற எதுவும் உங்களுக்கு பிரச்சனை வராது. யார்கிட்ட பேசினாலும் மக நட்சத்திரக்காரர்கள் கவனமா பேசுங்க. யாரா இருக்கட்டும், ஒரு சாதாரண எம்ப்ளாயியா இருக்கட்டும், இல்ல நம்மளோட சீனியர் ஸ்டாஃபா இருக்கட்டும், இல்ல சாதாரண ஆளா ஒரு காமன் மேனா இருக்கட்டும், அவங்களா இருந்தாலும் கவனமா பேச கத்துக்கங்க. கவனமா பேசாட்டி சிக்கல் உங்களுக்கு தான். ஏன்னா ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கும் போதுல அது ஏதோ ஒரு ரூபத்துல ஒரு சிக்கலை கொண்டு வந்தா அதை நீங்க பாத்துக்கங்க. மற்றபடி பிரிவினைக்குண்டான தன்மைகளை வந்து இல்லாம நீங்க தான் பாத்துக்கணும். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கிறதுக்கு உண்டான வேலையை பார்க்கணும். அதே மாதிரி அரசு அதிகாரிகளா மக நட்சத்திரக்காரர்கள் இருக்கீங்களா, உயர் அதிகாரிகள்கிட்ட எச்சரிக்கை. அதே மாதிரி அரசியல் ரீதியா மக நட்சத்திரக்காரர்கள் இருக்கீங்களா, எதை பண்ணாலும் மக்கள்கிட்ட கவனமா பண்ணுங்க. அவ்வளவுதான். பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. சற்று உங்கள் வாயை மட்டும் கவனமாக பார்த்துக்கிட்டா போதும், வேற எதுவும் பண்ண தேவையில்லை. அடுத்தது பூர நட்சத்திரக்காரங்க. நான் சொன்னேன்ல, திருமண அமைப்பு இருக்கிறவங்க திருமணம் வயதினரா இருந்தா கல்யாணம் பண்ணலாம். அதே மாதிரி குழந்தை சம்பந்தப்பட்ட பாதிப்பு இருந்தா அதெல்லாம் நிவர்த்திக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு தான் மேக்சிமம் பிளஸ் மாதிரி தான் சொல்லியிருப்பேன். ஆனா சனி எட்டுல போறாரு, அதை கவனம் பண்ணிக்கோங்க. ஜனனகால ஜாதக அமைப்புப்படி நல்லா இருக்கும் பட்சத்தில் எல்லாம் நல்லா தேடி வந்து நேரம் தேடி வரும்போது ஏன்டா மேரேஜ் ஃபர்ஸ்ட் மேரேஜ் பண்ணுவீங்க, அப்புறம் ஏன்டா மேரேஜ் பண்ணேன்னு யோசிப்பீங்க. அந்த மாதிரி உள்ள தன்மை, வேற எதுவும் இல்லை. அதே மாதிரி திருமண வயதினர் திருமண மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் இரண்டாம் திருமணம் தேடுபவர்களுக்கு அதுக்குண்டான சூழ்நிலை அமையும். அதே மாதிரி திருமணம் ஆனவர்களா இருந்தாலும் சரி ஆகாதவர்களாக இருந்தாலும் ஆணா இருந்தால் பெண்ணிடமும் பெண்ணா இருந்தால் ஆணிடமும் கவனம். இதெல்லாம் யாரு? பூர நட்சத்திரக்காரங்க. பூர நட்சத்திரக்காரங்க திருமண மாணவர்களா இருந்தாலும் சரி ஆகாதவர்களா இருந்தாலும் சரி, ஆணா இருந்தால் பெண்ணிடமும் பெண்ணா இருந்தால் ஆணிடமும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை. இல்லாட்டி தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள், சண்டைகள், பிரச்சனைகள், பல பிரச்சனைகளுக்குள் தான் போய் மாட்டுவீங்க. எதிர்பாலினத்தில் ரொம்ப எச்சரிக்கை. அதாவது மக நட்சத்திரத்துக்கு என்ன சொன்னேன், வாயில கவனமா இருக்கணும். பூர நட்சத்திரக்காரர்கள் எதிர்பாலினத்துக்கிட்ட கவனம் கவனமா இருக்கணும். மற்ற அளவுல பெரிய அளவுல பாதிக்காது. மற்றபடி நீங்க இடம் மாறுறது, வீடு மாறுறது, வேற எதுவும் பண்ணலாமா, அதெல்லாம் ஓரளவுக்கு பெரிய அளவுல பாதிப்பு இருக்காது தொழில் சார்ந்த விஷயங்கள். அடுத்தது உத்திர நட்சத்திரக்காரர்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இந்த படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனை சொன்னேன் பாத்தீங்களா, அது உங்களுக்கு தான் முக்கியமா.
கிடைச்ச படிப்புக்கு போனவங்களுக்கு வேலை கிடைச்சிரும். ஆனா நினைச்ச படிப்பை படிச்சவங்களுக்கு கிடைச்ச வேலைக்கு தான் போற தன்மைக்கு ஏற்படும். அது நீங்க தான் பாத்துக்கணும். அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல நாற்பது வயதினை தாண்டினவர்களா இருந்தா குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல கவனமா பாத்துக்கோங்க. தந்தையாருடைய உடல்நிலை கவனம். உங்களுக்கு பாதிப்பு இல்லை, ஆனால் உங்களை சுத்தி இருக்கிறவங்கள பாதுகாத்துக்க வேண்டியது உங்களோட கனவு. வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதி ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.